ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகனோட தளபதி கச்சேரி சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா மக்கள் எல்லாம் கூடி நிற்கிறாங்க, அது வந்து விஜய் வந்து கொண்டாடுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் வேறு ஒன்று வச்சார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தாங்க போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். அதே டைலாக் அதே டைலாக்கை ரிப்பீட்டடாக பேசியிருக்காரு. ஸோ அது ஆதவ் அர்ஜுனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது என்ன சொல்லியிருப்பார்னா, நீங்கள் யாருன்னு தெரியாதா, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, அதாவது அவங்களோட தப்பை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிக்க மாட்றாங்க. அஜித் சார் வந்து அவர் இந்த ஸ்டாம்பேட் அந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து பலியாகிறாங்க, முக்கியமான காரணம் நாங்களும் முக்கியமான பங்கு இருக்குது, எங்களுக்கும் அந்த பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனப்பான்மை அவருக்கு இருக்குது. ஸோ அதை பார்த்து கற்றுக்கோங்க விஜய் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னுமே திருந்தலாமாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தப்பை என்றைக்குமே அக்செப்ட் பண்ணாமல் தப்பை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மேலே தான் போடணும், நம்ம வந்து எதிர்கட்சி தான் பண்ணியிருக்காங்க, எதிர்கட்சி பண்ண சதினால தான் இப்போ உயிர் போயிருக்கு, நாற்பத்தி ஒரு உயிர் அப்படின்ற மாதிரி அவங்க ப்ரோடெக்ட் பண்ணி அது கடைசியில் வந்து ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தாங்க போட்டி, ஒன்று டிவிக்கு இன்னும் டிஎம்கே அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னடா தற்கூரியோட உச்சக்கட்டத்தில் இருக்காங்க போல விஜய் ரசிகர்லாம் அப்படிங்க, விஜயும் இருக்காருங்க, விஜயோட ரசிகர்களும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சமாக சுய இந்த இது இல்லை, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட் முன்னாடி விஜய் சாருக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து விஜய் சாருக்கு அந்த மக்களோட சப்போர்ட் வந்து டோட்டலாக வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் ஓடாமல் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதுக்கு நான் ஹைப்பும் கம்மியாயிடுச்சு. முன்னாடி சினிமா துறையிலே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவருக்கே ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஸோ பொலிட்டிக்ஸ் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு கேமு. ஸோ டேஞ்சரான கேமில் மக்களுக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு சொல்லாமல் அவங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், மக்கள் வந்து எதிர்கட்சியில் நம்ம அகேன்ஸ்ட் பண்ணால் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா பண்ணவே மாட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே சோஷியல் மீடியா இருக்குது. ஸோ இந்த படம் பாட்டுக்காக வந்து நீங்கள் பேசியிருக்கீங்களா, பொலிட்டிக்ஸ் வந்து இப்போ அரசியல் வந்து பேச முக்கியமான காரணம் இந்த படத்துக்காக பேசியிருக்கீங்களா, இந்த படம் ப்ரொமோஷனுக்காக பேசியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ டிவிக்கே விஜய்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தப்பே கிடையாது. ஆனால் எல்லாத்துக்குமே பிளைண்டாக வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதனால நார்த் இந்தியாவில் பிளைண்ட் டிவோட்டி சொல்லுவாங்க, அந்த பக் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து யாருமே அப்படி இருந்துடாதீங்க. பிளைண்ட் டிவோட்டி வந்து பண்ணால் மோசமாக வந்து படிக்கவே தெரியாதவங்க, தற்கொலையாக இருக்கிறவங்க, யோசிக்கவே தெரியாதவங்க தான் வந்து ஒரு ஒரு பயங்கரமான நடிகர் பின்னாடி வந்து சுற்றுறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு மூர்க்கத்தனமாக அவங்க என்ன பண்ணாலும் சரியாக இருக்கும் அப்படின்னு தப்பு நினைக்கிறது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக வந்து விஜய் சார் இருக்கார். அவங்களோட ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும் சரி, புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும் சரி, அந்த தலைமை செயலாளருக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்காங்க. ஸோ அதில் நிறைய விஜய் ரசிகர்களோட கட்சியில் இருக்கக்கூடிய பார்ட்டி மெம்பர்ஸே வந்து இப்போ நிறைய பேர் வந்து நல்லவங்களும் இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து எல்லா டிவிக்கே கட்சிக்குள்ள இருக்க நிர்வாகிகளும் நல்லவங்களும் கிடையாது. அதே மாதிரி எல்லா டிஎம்கேவோ சரி, மற்ற கட்சியோ சரி, அவங்க கெட்டவங்களும் கிடையாது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாஸ் இருக்கும், அக்செப்ட் பண்ணிக்கணும். தப்பு செஞ்சால் அது தப்பு தெரிஞ்சுன்னா அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தப்பு நடக்காத மாதிரி பார்த்துக்கிறோம் சொல்கிறது வேறு. ஸோ இந்த தப்புக்கு முக்கியமான காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பழிய போகிறது வேறு.